உலகத்துல எவனாவது தன் தாய் மண்ணை விப்பானாடா? விப்பானா? என் தாயின் மார், நான் பாலூட்டிய என் தாயின் மாரை பார்க்கும் போது இதை சமைச்சு சாப்பிட்டால் இந்த கறி நல்லா இருக்கும் எவனாவது சிந்திப்பானாடா? சிந்திச்சான்டா இந்த ஆட்சியாளன். நம் தாய் நமக்கு பாலூட்டிய தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்படா மலை. உன் தாயின் முளை மார்பில் பால், பூமி தாயின் மலை மார்பில் அருவி. அருவியில் இருந்து தாண்டா ஆறு, ஆறுல இருந்தாண்டா நீர், நீர்ல இருந்தாண்டா சோறு, சோறுல இருந்தாண்டா வயிறு, வயிறுல இருந்தாண்டா உயிர், உயிரில் இருந்தாண்டா வாழ்க்கை. இதாண்டா உலக சுழற்சி. தாயின் மாரை அறுப்பது போல மாரிலே பால் குடிக்கலாம், அறுத்து ரத்தம் குடிக்கலாமா? அந்த கொடுஞ்செயலை செய்பவன் இந்த திருட்டு திராவிட நாய்களடா.